வடசென்னையை ஐந்து ஆண்டுகள் மட்டும் பாஜகவிற்கு தாருங்கள், ஒரு இடத்தில் கூட மழைநீர் தேங்காது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசினார். சென்னை திருவொற்றியூர் தேரடி சந்திப்பில் வடசென்னை பாஜக வேட்பாளர் பால் கனகராஜை ஆதரித்து மாநில தலைவர் அண்ணாமலை நேற்று மாலை பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் பேசியதாவது: வடசென்னையை ஐந்து ஆண்டுகள் மட்டும் பாஜகவிற்கு தாருங்கள், ஒரு இடத்தில் கூட மழைநீர் தேங்காது. இந்தியாவில் பத்தாண்டு காலம் அற்புதமான ஆட்சியை கொடுத்திருக்கின்றோம். இந்தியாவை பொருளாதாரத்தில் பதினோராவது இடத்தில் இருந்து ஐந்தாவது இடத்திற்கு கொண்டு வந்துள்ளோம். திமுக ஆட்சியில் எட்டு புள்ளி ஐம்பது லட்சம் கோடி கடனில் தமிழகம் உள்ளது. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. திமுக பிரச்சாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் பிரச்சாரம் செய்வது போல் உள்ளது. அதிமுக பிரச்சாரம் கவுன்சிலர்கள் பிரச்சாரம் போல் உள்ளது. பாஜக அமைச்சரவையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மீனவ அமைச்சரவை கொண்டு வந்தோம். பதினோரு பெண்கள், பனிரெண்டு பட்டியல் இனத்தவர்கள், இருபத்தி ஏழு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ளனர். இந்த சரித்திர வாய்ப்பு மீண்டும் கிடைக்காது. இலங்கையில் சிக்கிய ஐந்து மீனவர்களை தூக்கு தண்டனையில் இருந்து மீட்கப்பட்டுள்ளனர். இந்தியா கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் கிடையாது. மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வருவார். உங்கள் ஒவ்வொருவரின் ஓட்டும் மோடிக்காக இருக்க வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார்.
என்னையால் அடிக்க வந்துடாதீங்க. அவர் சொன்னதை நான் சொல்றேன், எனக்கும் கோபம் தான், ஆனா சொன்னது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன். கதிரானந்த் அவர்கள் மேடையில சொல்றாங்க, திமுகவினுடைய ஒரு தேர்தலில் இருக்கக்கூடிய வேட்பாளர் நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள்லாம் திடீர் திடீர்னு மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்க. அவரே சொல்றாரு, கொச்சையா பேசுறாங்க, அதெல்லாம் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் வேற லவ்லி வாங்கி போட்டுக்கிட்டாங்க. அவர் இந்த பக்கம் வந்தா செருப்பு தயாரா வச்சு. நான் வடசென்னையில சொல்லிவிட்டு போகின்றேன், நம்முடைய சகோதரிகளை தாய்மார்களை அவமானப்படுத்தவங்களை ஊருக்குள்ள எந்த காரணத்துக்கு விட்டுறாது. ஏதோ இவனுக்கு கொடுக்கிற ஆயிரம் ரூபாயில தான் நம்ம ஃபேர் அண்ட் லவ்லியை வாங்கி மினுக்கு மினுக்குன்னு போட்டுக்கிறோமா, பாண்ட்ஸ் பவுடர் போட்டுக்கிறோமா. அதனால் சகோதர சகோதரிகளை, கொச்சைப்படுத்துவது தன்னுடைய முழு நேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருக்கிறாங்க. தப்பி தவறி அந்த அந்த வண்டியில இருக்கிற ஏறிடாதீங்க. அந்த பிங்க் கலர் வண்டியாங்க ஒரு வண்டி ஓடிட்டு இருக்கலாம், தப்பி தவறி ஏறிடாது. எப்ப கூரை இழுத்து வரும்னு தெரியாது. ஒருவேளை தைரியமா மனசை திடப்படுத்திக்கிட்டு போயிட்டீங்கன்னா அண்ணன் பொன்முடி வந்து ஓசி ஓசி ஓசிமா. ஏயா நீ வண்டி விடுறதில்ல, வண்டி உருப்படியா விடுறதில்ல, ஏதோ ஆசை அவசரத்துக்கு அந்த வண்டியில் ஏறுனா பெண்களை பார்த்து ஓசி ஓசி என்று சொல்லக்கூடிய பொன்முடி ஒரு பக்கம், துரைமுருகனுடைய மகன் மினுக்கு மினுக்குன்னு பெண்கள் இருக்கிறாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கிக்கிறான். ஐயா ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை. திமுக காரங்க சொல்றாங்க, பால்கனராஜனுக்கு ஓட்டு போடாதீங்க, பிஜேபி வந்தா ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை நிறுத்திடுவாங்க. நான் திமுகவுக்கு சவால் விடுகின்றேன், அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை எங்களுக்கு ஒத்துக்குங்க, நாங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கிறோம். அது எங்களுக்கு ஒத்துக்குங்க.